இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
EVM பத்தி எங்களுக்கே பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க. அந்த வழக்குல என்ன நடந்திருக்கு சார்?
இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது இந்த தருணத்துல வந்து தேசத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு கிளாரிபிகேஷன் வர வேண்டிய ஒரு பெட்டிஷன். அப்போ 2013ல முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் நடந்தது. EVM, ballot unit, control unit, adding to that VVPAT, VVPAT.
VVPAT.
அது என்னன்னா 2011ல பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து ஒரு பார்ட்டி வந்து எலெக்ஷனை தோத்துட்டாங்கன்னா ஸ்டாண்டர்டா சொல்ற டயலாக் வந்து EVM மிஷின்ல டேம்பரிங் நடந்துச்சு. பேலட்ல வந்து ஓட்டு போட்டதும் அப்புறம் voter verified paper audit trail வந்ததும் ஒன்னா இருக்கணும், 100% Election Commission of India verify பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒன்னா இருக்கணும்.
இப்போ இந்த கேள்வி ஆகப்பட்டது கரெக்டான கேள்வியா, இது மக்களுக்கு தேவையான கேள்வியா அப்படின்னா
எங்க ஓட்டு போட்டாலும் அது வந்து பிஜேபிக்கு போயிடுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாருமே வைக்கிறாங்க.
டெஃபினெட்லி நீங்க சொல்றது ரைட்டான அப்சர்வேஷன் தான். சில இடங்கள்ல வந்து அந்த மாதிரியான நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி. அதனால இந்த கொஸ்டின் ரைஸ் பண்றது தவறு ஒன்றும் கிடையாது. பட் அதுக்கு கவுண்டர் பண்றதுக்கு என்ன, இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து விவிபிஏடியும் பேலட்ல போட்டிருக்க அந்த ஓட்டையும் வெரிஃபை 100% பண்ணணுமா வேணாமாங்கிற முடிவை சுப்ரீம் கோர்ட் எடுக்கணும். செக்கிங்ன்றது ஒரு எண்டு கிடையாது. எல்லாத்தையும் செக் பண்ணணும்னு சொன்னாக்க வெரிஃபை பண்றதுக்கே வந்து பல நாட்கள் ஆகும்.
நாட்கள் ஆகும்.
பட் என்ன வந்து இதுல மெசேஜா நம்ம பார்க்கணும்னா,
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சார், சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மிக முக்கியமான வழக்குல தீர்ப்பை ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வழக்கு என்பது அந்த EVM மிஷின் சம்பந்தப்பட்ட வழக்கு. அந்த வழக்கை வந்து பிரசாந்த் பூஷன் அவர்கள் தான் போட்டிருக்காரு. அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிற அமைப்பின் சார்பாக பிரசாந்த் பூஷன் அவர்கள் போட்டிருக்காரு. அதாவது EVMல பதிவான வாக்குகளும் விவிபேட்ல அந்த ஒப்புகை சீட்டு அந்த ரிசிப்டையும் நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்காங்க. இது கடந்த வருடம் நவம்பர் மாதமே போடப்பட்ட வழக்கு. இப்போதான் விசாரணையெல்லாம் முடிஞ்சு ஆர்டர்ஸ் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குடைய அப்டேட் என்னமா இருக்கு சார்? உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்கு? குறிப்பாக EVM பற்றி எங்களுக்கே பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க. அந்த வழக்குல என்ன நடந்திருக்கு சார்?
டெஃபினட்டா தாமரை, இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது இந்த தருணத்துல வந்து தேசத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு கிளாரிபிகேஷன் வர வேண்டிய ஒரு பெட்டிஷன். தாமரை, இந்த electronic voting machines plus voting system ஆகப்பட்டது எந்த ஆக்ட் கீழே இது ரெகுலேட் ஆகுதுன்னா Representation of the People Act 1950ல இது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிசன் எப்படி ஓட் பண்ணணும், ஓட்டிங் ப்ராசஸ் என்ன, அவர் ஓட் பண்ணும் பொழுது எந்த மாதிரியான சிஸ்டமை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் Representation of the People Act.
People Act.
இதை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இந்த ஓட்டிங் சிஸ்டமை பற்றி வந்து டீட்டெயில்டாக ஒரு சிஸ்டம்ல எப்படி வந்து செக்கிங் பண்ணணும், எலெக்ஷன் கமிஷன் எப்படி செயல்படணும், அவங்களுக்கு எஸ்ஓபிஸ் என்னென்ன இருக்கு, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் என்னென்ன இருக்கு, டைம் அண்ட் அகைன் வரும்பொழுதெல்லாம் how India oats அப்படிங்கிற பல புஸ்தகங்கள் வந்து எழுதி அது வழியாக விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ஓகே.
அந்த டீட்டெயில்ஸ் தெரிய வேண்டியது மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
ம் ம்
இன்ஃபேக்ட் இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே வந்து EVM சிஸ்டமை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம முயற்சி எடுக்கிறோம்.
ஓகே.
ஆக்சுவலா Election Commission of India awareness வழியா EVM எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பலமுறை வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ம்
பட் மக்கள் பெருசா அப்போ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு போயிட்டு ஒரு ஓட்டு போட போறாங்க, அதனால அந்த சிஸ்டம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணல. பட் லீகலா EVM எப்படி செயல்படுது, EVM உடைய செயல்பாடுகள் வந்து எப்படி வந்து எலெக்ஷன் அஃபெக்ட் பண்ணுது, அதுக்கு வெரிஃபை பண்ற ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற அந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது.
ம்
இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஹியரிங் வந்து இப்போ ஆர்டர் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது கிட்டத்தட்ட 2023லேயே ஃபைல் பண்ணாங்க, நவம்பர் மாதமே ஃபைல் பண்ணாங்க.
நவம்பர் மாதம்.
இப்போ எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி தான் இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க நிறைய பேர் நினைச்சிருக்காங்க. அது கிடையாது. Association of Democratic Reforms, Prashant Bhushan அவர்களுடைய அந்த அமைப்பு, அவருடைய சார்ந்த அமைப்பு, பிரசாந்த் பூஷன் அவர்களே இதை ஃபைல் பண்ணியிருக்காரு.
reforms.
நவம்பர் 2023 ஃபைல் பண்ணியிருக்காரு. பிரசாந்த் பூஷன் அவர்கள் தான் எலக்டோரல் பாண்ட்ஸ்க்கும் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாரு சுப்ரீம் கோர்ட்ல, அதாவது தேர்தல் பத்திரம். அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் நம்ம ரீசெண்டாக பார்த்தோம். அப்படின்னும் போது இந்த EVMs ஆகப்பட்டது எவல்யூஷன், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் சிஸ்டம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தடையா இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் தான். ஏன்னா ரெப்ரசன்டேஷன் ஆஃப் the people ஆக்ட்ல particular section 59, section 60, 61, 62 மிக முக்கியமான செக்ஷன் ரெப்ரசன்டேஷன் பீப்புள் ஆக்ட் 1950ல. அது ஏன் முக்கியமான செக்ஷன்னா அதுல பேப்பர் பேலட் தான் அலோவ் பண்ணியிருந்தாங்க. சரி, இது பேப்பர் பேலட் தான் அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு எலக்ட்ரானிக் சிஸ்டம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி 1980கள்லயே இதுக்கான முயற்சிகளை வந்து அப்ப இருந்த கவர்மெண்ட்ஸு ECI கலந்துரையாடி கொண்டு வரும் பொழுது இதுக்கு அமெண்ட்மெண்ட் தேவைப்படும் அப்படின்றதுனால எந்த கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்காங்களோ அந்த கவர்மெண்ட் தான் பாராளுமன்றத்துல சட்டங்களை இயற்றணும். அந்த சட்டங்களை இயற்றி முதல் முறை எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின்ஸ் வழியா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணப்பட்டது. அது வந்து பாத்தீங்கன்னா 1998 எலெக்ஷன்ஸ்ல, அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல சில இடங்கள்ல வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணது. இது தமிழ்நாட்டிலையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. அந்த டைம்ல தான் பிஜேபி ஆட்சிக்கு வந்தாங்க. 1998, 99, 2000 அந்த first time NDA government form பண்ணாங்க.
ஆமாம்.
அந்த டைம்ல வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து 100% போலிங்க்கு வந்து அது இல்லை.
ம்
அதுக்கப்புறம் 2004ல சில பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சிக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது.
ரேண்டமா ட்ரை பண்ணாங்க.
ரேண்டமா ட்ரை பண்ணாங்க. 2008ல இருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபேஸ்ட் மேனர்ல ஆல்மோஸ்ட் எல்லா கான்ஸ்டிடுவன்சிலுமே EVMs வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது. நீங்க அப்போ வந்து பெரிய கொஸ்டின் என்னன்னா, EVMs செயல்படுறதுக்கு இன்டர்நெட் வேணுமா? பாயிண்ட் நம்பர் 1, தேவை கிடையாது. EVMs operate பண்றதுக்கு பவர் வேணுமா? அதாவது எலக்ட்ரிசிட்டி வேணுமா? தேவை கிடையாது. மூணாவது, அந்த EVM எப்படி ஆப்ரேட் பண்ண, அப்ப எங்கிருந்து பவர் வருதுன்னு இருக்கு இல்லையா, secondary source of power, battery. இது எதுக்காக சொல்றேன்னா, இந்த கேள்விகள்லாம் நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க மைண்ட்ல, கரண்ட் போயிடுச்சுன்னா என்ன ஆகும் எலெக்ஷன் டைம்ல?
சார்ஜ் பண்ணிப்பாங்க.
இப்போ let's assume polling வந்து கம்மியா இருந்துட்டு இருக்கு, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய வேற்று கட்சி இருக்கவங்க ஒரு மாதிரி தோக்குற மாதிரி இருக்கும்போது பவர் ஆஃப் பண்ணிட்டா என்ன ஆகும்? இப்படிலாம் கொஸ்டின் வருமா வராதா? இந்த கொஸ்டினுக்கு எல்லாமே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா யோசிச்சு தான் பேலட் மெஷினை செகண்டரி சோர்ஸ் ஆஃப் பவர்ல ஆப்ரேட் பண்ற மாதிரியான, அதாவது பவர் கனெக்ஷன் ஆகப்பட்டு செகண்டரி சோர்ஸ் ஆஃப் பவர். அது மட்டும் இல்லாமல் EVM உடைய இந்தியாவில் இருக்கிற EVM வந்து டெவலப் பண்ணது பாரத் எலக்ட்ரானிக்ஸ், கவர்மெண்ட்டுடைய ஆர்கனைசேஷன் தான் டெவலப் பண்றாங்க. அதுல 2 யூனிட் இருக்கும் தாமரை. ஒன்னு வந்து பேலட் யூனிட், இன்னொன்னு பார்த்துருப்பீங்க கண்ட்ரோல் யூனிட்,
கண்ட்ரோல் யூனிட் அதை வந்து ப்ரொசீடிங் ஆஃபீஸர் வச்சிருப்பாங்க.
பிரசிடிங் ஆஃபீஸ் வச்சிருப்பாங்க. அந்த கண்ட்ரோல் யூனிட் எதுக்குன்னா அந்த EVM operate பண்றதுக்காக. அதே மாதிரி ஒரு பேலட் யூனிட்ல 16 பேரோட லிஸ்ட் இருக்கலாம்.
ஆமா
அப்போ எல்லாருக்கும் கொஸ்டின் என்ன இருக்கும், ஒரு சமயம் அந்த கான்ஸ்டிடுவன்சில சுயேட்சையா வந்து ஒரு 300 பேர் வராங்க, அப்போ 300 பேர் வரணும்னா எத்தனை கண்ட்ரோல் யூனிட் வேணும், எத்தனை EVM இருக்கும், எப்படி பேலட் யூனிட் ஃபங்க்ஷன் ஆகுன்ற அந்த கொஸ்டின் வரதானே செய்யும். எல்லாத்துக்கும் விடை இருக்கணும் இல்லையா?
ஆமா
அப்போ முக்கியமான புள்ளி விவரங்கள் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு பேலட் யூனிட்ல 3840 ஓட்டு போடலாம். ஸோ பெரும்பாலான பூத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 1000 ஓட்டு தான் இருக்கும் மேக்சிமமே இருக்கு.
ஆமா, 1500 ஓட்டு வரைக்கும் தான் மேக்ஸிமம்.
ஆனா அவுட்டர் லிமிட் மெஷின் கேப்பபிலிட்டின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது பாத்தீங்கன்னா 3840 ஓட்டு தாமரை. இப்போ 16 பேர் தான் ஒரு பேலட் யூனிட்ல வர முடியும்னாக்க, அப்போ கிட்டத்தட்ட ஒரு கண்ட்ரோல் யூனிட்டுக்கு 64 லிஸ்ட், 64 பேருடைய சுயேட்சை நிக்கிறாங்க, இல்ல கட்சியில நிக்கிறாங்க, சிம்பிள்ஸ்
ஸோ 64 வேட்பாளருடைய பேர் நம்ம அதை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
ஃபிக்ஸ் பண்ண முடியும் ஒரு கண்ட்ரோல் யூனிட்டுக்கு. அப்போ பேலட் யூனிட் 64 பேரோட லிஸ்ட் இருக்க பேலட் யூனிட்டை ஒரு கண்ட்ரோல் யூனிட்ல ஃபிக்ஸ் பண்ண முடியும். இது வந்து detailing of the EVM machine எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு. இது பாத்தீங்கன்னா பல கேள்விகள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ரைஸ் பண்றாங்க. எப்பயுமே வந்து ஜுடிஷியரியில தான் வந்து ஒரு சிஸ்டம் வந்து கொஸ்டின் பண்ணணும் அப்படின்னாக்கா தன்னார்வ நிறுவனங்கள் இல்ல சமூக செயற்பாட்டாளர்கள் இல்ல இதை ரிஃபார்ம் பண்ணணும், இல்லாட்டி வந்து இதை பத்தி புரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்க பெட்டிஷன் ஃபைல் பண்ண வேண்டிய இடம் வந்து supreme court. Article 32 of the constitution of இந்தியாவில் ஃபைல் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2009 ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க EVM base பண்ணி.
சுப்பிரமணிய சுவாமி அவர்களும் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாரு.
ஆமா.
Election Subramanian Swamy versus Election Commission of India. அந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது 2013 ஃபைல் பண்ணப்பட்டது. இது எல்லாமே EVM கேள்வி கேட்டு தான் ஃபைல் பண்ணப்பட்டது. அப்போ 2013 முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் நடந்தது. EVM, ballot unit, control unit, adding to that VVPAT, VVPAT.
VVPAT.
அது என்னன்னா 2011 பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து ஒரு பார்ட்டி வந்து எலெக்ஷனை தோத்துட்டாங்கன்னா ஸ்டாண்டர்டா சொல்ற டயலாக் வந்து EVM மிஷின்ல டேம்பரிங் நடந்துச்சு. மக்கள் மேல பழிய போட மாட்டாங்க, மக்கள் தான் ஓட் பண்ணியிருப்பாங்க எந்த கவர்மெண்ட் எலெக்ட் ஆயிருக்காங்களோ. பட் தோக்குறவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா EVM மிஷின்ல வந்து டேம்பரிங் நடந்திருக்குன்றது ஸ்டாண்டர்ட் டயலாகா வந்துட்டு இருந்தது. இதை சார்ந்து 2011 அந்த சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் வந்து வருது. என்ன வருதுன்னா சுப்ரீம் கோர்ட்டை வந்து அபெக்ஸ் கோர்ட்டு என்ன சொன்னாங்க, டாப் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா ட்ரையல் மெயின்டைன் பண்ணணும். ட்ரையல்னா போலிங் பண்ற பேலட் யூனிட்ல கிளிக் பண்ற அந்த சிம்பிள், அந்த பட்டன் பீப் சவுண்ட் வருமா, பிளஸ் அது கண்ட்ரோல் யூனிட்ல வந்து ஸ்டோர் ஆகுமா, அந்த கண்ட்ரோல் யூனிட் பிரிசைடிங் ஆஃபீஸர் கிட்ட இருக்குமா, ப்ரொசீடிங் ஆஃபீஸர் கிட்ட இருக்குமா.
ஆமா, ஸ்டோர் ஆகும்.
மீன் வைல் VVPAT வந்து ஒரு ஆட் ஆனா இருக்கணும், ட்ரையல் இருக்கணும், போலிங் பண்ணதுக்கும் அந்த பேப்பர்ல இருக்கிறதுக்கும் மேட்ச் ஆகணும்.
ஓகே, நாம யாருக்கு ஓட்டு போட்டோமோ அந்த ஓட்டு போடுறதுக்கான சிம்பிள் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், ஒரு பேப்பர்ல பிரிண்ட் ஆகி ரிஃப்ளெக்ட் ஆகும்.
அதாவது ஒரு ஓட்டர் வந்து சிம்பிள் தாமரை, ஒரு படிக்காத ஒரு ஓட்டர், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு, நம்மளாம் கிராமப்புறத்துல இருந்து வரோம், ஸோ நம்மளுக்கு தெரியும் கிராமப்புறத்தில் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கன்னு. ஒரு சிம்பிளை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க, பெரும்பாலான சிம்பிள்.
ஆமா,
இப்போ ஒரு பர்டிகுலர் சிம்பிள் இருக்குன்னா அந்த சிம்பிள் தான் அவங்க மைண்ட்ல இருக்கும். அப்படிதான் தமிழ்நாட்டில் பெரும்பாலான எலெக்ஷன் வந்து ஒரு ஒரு வாட்டி மாறி மாறி வின் பண்ணுவாங்க. கேண்டிடேட்டை விட சிம்பிளுக்கு பவர் அதிகம்.
எஸ்,
அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த சிம்பிளுக்கு வந்து ஓட் பண்ணும்பொழுது கேஸ்ட் பண்ணுவாங்க ஓட்டை. ஆனா அந்த சிம்பிளுக்கு தான் ஓட்டு விழுந்ததான்னு எலெக்ட் பண்றவங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த டவுட் இருக்க தானே செய்யும். அப்போ அதுவும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஓட் பண்ணும்பொழுது நான் ஒரு இப்போ ரெட்டலைக்கு போடுறாங்க, இல்லாட்டி வந்து தாமரைக்கு போடுறாங்க, இல்லை சூரியனுக்கு போடுறாங்க அப்படின்னு பல சிம்பிள்ஸ் இருக்கும் இல்லையா? மாம்பழம் இருக்கலாம், சைக்கிள் சின்னம் இருக்கலாம், அப்போ சுழற்சியா நின்று இருக்கலாம், மத்தளம் சிம்பிள் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அப்போ அதுக்கு தான் போட்டாங்க அப்படிங்கிறது ஓட் பண்றவங்களுக்கு இன்ஸ்டன்டா தெரியணும்.
வெரிஃபை பண்ணணும்.
அதுக்காக தான் ட்ரையலுங்கிற மாடல் கொண்டு வராங்க. அந்த ட்ரையல் ஆகப்பட்டது ஒரு எக்ஸ்ட்ரா கண்ட்ரோல். அந்த ட்ரையல் ஆகப்பட்டது voter verified paper audit trail, அதுதான் VVPAT, voter verified paper audit trail.
VVPAT
So ballot வந்து நடுவில் இருக்கும், கண்ட்ரோல் யூனிட் ரைட்ல இருக்கும், VVPAT வந்து லெஃப்ட்ல இருக்கும். ஓட் பண்ண உடனே அந்த ஸ்லிப் ஜென்ரேட் ஆகும். அப்போ அவங்களுக்கு தெரியும் இந்த சிம்பிளுக்கு தான் ஓட் பண்ணியிருக்காங்கன்ட்டு.
ஓட்டு போட்டிருக்கோம்.
இது வந்து ஒரு கண்ட்ரோல்ல தான் கொண்டு வந்தாங்க ECI, Election Commission of India.
ம்
ஒரு டிரான்ஸ்பேரண்ட் மேனர்ல எலெக்ஷன்ஸ் நடக்கணுன்றதுக்காக எல்லா முயற்சியும் எடுக்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. இது ஒரு பக்கம் செயல்பட்டு இருக்கும் பொழுது அடுத்த கொஸ்டின் வர ஆரம்பிக்குது, இதை வெரிஃபை பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவே சோமோட்டோவா தாமரை ரெண்டு பூத்து வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சாங்க பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். சப்சிக்வெண்டா சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் பத்தாது அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போடும் பொழுது சுப்ரீம் கோர்ட்டோடைய அப்சர்வேஷன்ஸை பேஸ் பண்ணி ஒரு பார்லிமெண்ட்ரி இதுக்கு வந்து 5 பூத்தை அசம்பிளி பூத்தை வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சாங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. இப்போ அடுத்தது 2023 போட்ட பெட்டிஷன், நவம்பர் மாதம் சம்டைம் போட்ட பெட்டிஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பேலட்ல வந்து ஓட்டு போட்டதும் அப்புறம் voter verified paper audit trail வந்ததும் ஒன்னா இருக்கணும், 100% Election Commission of India verify பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஒன்றா இருக்கணும். ஓகே.
இப்போ இந்த கேள்வி ஆகப்பட்டது கரெக்டான கேள்வியா, இது மக்களுக்கு தேவையான கேள்வியா அப்படின்னா டெஃபினட்டா மக்கள் வந்து எந்த ஒரு டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸையும் விரும்புவாங்க. ரெண்டாவது, எலெக்ஷன் பார்ட்டிசிபேட் பண்றாங்க இல்லையா, யாரு ரெப்ரசன்டேட்டிவ், அவங்களுக்கு இது இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனா அப்படின்னா அவங்கள வந்து இதுக்கு ஆதரிப்பாங்க.
வேட்பாளர்கள் நிச்சயமா.
ஆனா யோசிச்சு பாருங்க, எலெக்ஷன் ஒன்று அப்படின்னு ஒரு ப்ராசஸ் ஆரம்பிச்சாலே அரசு இயந்திரம் முழுக்க எலெக்ஷன் ப்ராசஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் கிராமப்புறத்துல என்ன சொல்லுவாங்க, எங்க தாசில்தார் ஆஃபீஸ் போகலாம், கலெக்டர் ஆஃபீஸ் போகலாம், போலீஸ் ஸ்டேஷன் போகலாம்.
ஆமாம்,
எலெக்ஷன் டைம் நடக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, எலெக்ஷன் டைம்ப்பா, எங்கப்பா ஒர்க் பண்ண, எங்க வேலை முடியும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எலெக்ஷன் வந்து அவ்வளவு இம்பார்ட்டண்டா இந்தியால பார்க்கப்படுது மக்கள் மத்தியில.
எலெக்ஷன் வந்து இருக்கு.
கண்டிப்பா வேலை நடக்குது, கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனா மினிமம் ஒர்க் அந்த டைம்ல நடக்கும். But deployment of the resource இருக்குல்ல, கவர்மெண்ட் மிஷின் ரொம்ப ரொம்ப கம்மி, ஈஸியாக தான் வேலை பண்ணுவாங்க.
ரொம்ப ரொம்ப கம்மி. ஆமாம், எல்லாருமே ஈஸிக்காக தான் வேலை பார்ப்பாங்க.
இப்போ கவுண்டிங்ன்றது இருந்தது, போஸ்டல் பேலட், சாரி போஸ்டல் பேலட்டும் இருக்கு. அப்புறம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஓட்டிங் நடக்கும்போது கவுண்டிங்ன்றது ஒரு பெரிய ப்ராசஸ்.
ஆமாம்.
இப்போ என்ன நடக்குது, பேலட் யூனிட்ல போடுறீங்க, கண்ட்ரோல் யூனிட்ல கண்ட்ரோல் இருக்கு, மைக்ரோ ப்ராசஸர் சிப்ல அது ஸ்டோர் ஆகுது, எவ்வளவு நாள் ஸ்டோர் ஆகணுங்கிறதுக்கான கைட்லைன்ஸ் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் பீப்புள் ஆக்ட்ல இருக்கு. அதை தாண்டி நீங்க இப்போ வந்து ஓட்டர் வெரிஃபைடு பேப்பர் ஆடிட் ட்ரையலையும் வெரிஃபை பண்ணணும்னு சொன்னாக்க இன்னும் பல மாதங்கள் எக்ஸ்ட்ரா ஆகும் ரிசல்ட்ஸ் டிக்ளேர் பண்றதுக்கு.
ம் ம்
வெரிஃபை பண்றதுக்கு கவர்மெண்ட் மிஷினரி வேணும். நீங்க தன்னார்வ தொண்டர்களை கூப்பிட்டு வெரிஃபை பண்ண முடியாது. இது டெக்னாலஜி ஓரியன்ட். அது மட்டும் இல்லாம தாமரை, இந்த கண்ட்ரோல் யூனிட் ஆகப்பட்டது ரவி பூவையா அப்படிங்கிறவரும் ஏஜி ராவ் அப்படிங்கிற ஐஐடி ப்ரொஃபசர்ஸ் தான் இந்த டெக்னாலஜியை வந்து இனோவேட் பண்ணாங்க.
ஓகே.
அவங்க பண்ணும்போது இந்த கண்ட்ரோல் யூனிட் ஆகப்பட்டது ப்ரீ ப்ரோக்ராம்டு, அந்த யூனிட் ஆகப்பட்டது எதுவுமே நீங்கள் ஆல்டர் பண்ண முடியாது. ப்ரீ ப்ரோக்ராம்டு அண்ட் அந்த ஆல்டர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது கண்ட்ரோல் யூனிட்டை. இப்போ இந்த கண்ட்ரோல் யூனிட், பேலட் யூனிட், அப்புறம் ஆடிட், அதாவது வெரிஃபைடு விவிபேட்டை மொத்தமாக மேப் பண்ணணும்னு சொன்னாக்க அதுக்கு ஒரு புது டெக்னாலஜி வருது.
VVPAT.
நீங்க டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ண பண்ண எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற மோடுக்கு போக ஆரம்பிச்சா அப்புறம் வந்து முடிவே வராது. கேள்வி கேட்கறதுக்கு வந்து எண்டே கிடையாது இல்ல. இந்த டெக்னாலஜி கரெக்டா? ஃபர்ஸ்ட் பேலட் யூனிட் கேட்டோம், பேலட் யூனிட் கொண்டு வந்தாங்க. அதுக்கு ஒரு கண்ட்ரோல் யூனிட் கேட்டோம், கண்ட்ரோல் யூனிட் கொண்டு வந்தாங்க. அப்புறம் விவிபிஏடிக்கு வந்து ஆடிட் ட்ரையல் வேணும் அப்படின்னு கேட்டோம், ஸ்லிப்பு மேட்ச் பண்ண வந்தாங்க. அப்போ இவ்வளோ ப்ராசஸ் செட் பண்ணியும் திருப்பி வெரிஃபை பண்ணணும் அப்படின்னும் பொழுது இது வந்து எக்ஸ்டென்சிவ் ப்ராசஸாக தானே ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே சார், பல இடங்கள்ல இவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, எங்க ஓட்டு போட்டாலும் அது வந்து பிஜேபிக்கு போயிடுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாருமே வைக்கிறாங்க. குறிப்பாக கேரளால இந்த எலெக்ஷன், இந்த இப்போ நடந்த முடிந்த எலெக்ஷன்ல இது ஒரு பூத்துல எங்க ஓட்டு போட்டாலும் தாமரைக்கு ஓட்டு போட்டு, அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அவங்களுமே போனாங்க. இப்படி பல்வேறுபட்ட குழப்பங்கள் இருக்குல்ல சார் அதுல EVMல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மைக்ரோ ப்ராசஸர் சிப்பில் மைக்ரோ ப்ராசஸர் ப்ரோக்ராமிங் எழுதி கூட நம்மளால மாற்ற முடியும் இல்லை சார், அதை வந்து ஃபர்ஜ் பண்ண முடியும், ஈஸியாக நம்ம ப்ரோக்ராமிங் பண்ண முடியுங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவங்க வைக்கிறாங்களே.
டெஃபினெட்லி நீங்கள் சொல்கிறது ரைட்டான அப்சர்வேஷன் தான். சில இடங்கள்ல வந்து அந்த மாதிரியான நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி, அது வந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஆளுங்கட்சி பிஜேபிக்கு தான் போதா இல்லை வேற ஏதாவது ஆப்போசிஷன் பார்ட்டி லீடருக்கு போதா அப்படிங்கிறது வந்து ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு போதாங்கிறது வந்து டெஃபினட்டா where there is a question of free and fair election அங்கே வந்து கோர்ட்ஸ் வந்து இன்டர்ஃபியர் பண்ணுவாங்க.
எஸ்,
அதனால இந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணுறது தவறு ஒன்றும் கிடையாது. பட் அதுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்கு என்ன, VVPATயை பேலட் யூனிட்டோடு இருக்கக்கூடிய போலிங் கேஸ்ட் பண்ணதும் அவங்க ரிசீவ் பண்ணதும் ஒன்னா இருக்கணுங்கிறது தான் பாயிண்ட்.
ஒன்னா இருக்கணும். எஸ்,
அது ஒரு ஒரு ஓட்டருக்குமே தெரியுது. அப்படி எக்ஸப்ஷன்ஸ் வரும்போது நோட்டிஃபை பண்றாங்க. அந்த எரர் வந்தா அது ஹியூமன் எரர் கிடையாது, டெக்னாலஜி எரர் இருக்கலாம். அதை பத்தி கொஸ்டின் பண்ற ரைட்ஸ் கோர்ட்டுக்கு இருக்கு.
ஓகே. அதாவது EVMல டெக்னாலஜி எரர் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு எலெக்ஷன் கமிஷனே சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சி எனி டெக்னாலஜி வேர் வந்து நார்மல் எரர்ஸ் வந்து அலௌடு, எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் எரர்ஸ் தான்.
எஸ்,
சரி, இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த ஆர்டர் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. அல்டிமேட் பவர் டு டிசைட், 100% verify பண்ணுமா வேணாமா அப்படிங்கிற ஆர்டர் இஷ்யூ பண்ணக்கூடிய பவர் வந்து சுப்ரீம் கோர்ட் தான் இருக்கு.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு.
ஸோ இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த ஆர்டர் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. We have to wait and watch.
okay. குறிப்பாக சுப்ரீம் கோர்ட்டில் சில சந்தேகங்களை எழுப்பியிருக்காங்க EVM பத்தி. அது என்ன சார் நடந்துக்கு? குறிப்பாக சுப்ரீம் கோர்ட்ல அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கும்போது EVM பத்தி சுப்ரீம் கோர்ட்டுக்கே பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு. அதை வந்து எங்களுக்கு கிளியர் பண்ணணும்னு எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்போ என்ன சார் நடந்திருக்கு? என்ன மாதிரியான வெரிஃபிகேஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் பண்ணாங்க EVM பொறுத்த வரைக்கும்?
முக்கியமாக இந்த மேட்டர் வந்து Lordship Justice Sanjiv Khanna and Lordship Justice Dipankar Datta முன்னாடி வந்தது. அதில் பார்த்தீங்கன்னாக்க மொத்தம் வந்து 5 கேள்விகள் கேட்கப்பட்டது தாமரை.
ம்,
5 கேள்விகள். அந்த 5 கேள்விகளுமே ஜஸ்டிஸ் கேட்டிருந்தாங்க.
ஜஸ்டிஸ் கேட்டிருக்காங்க.
அதுக்கான கிளாரிஃபிகேஷன் 2 மணிக்கு போயிட்டு ECI வந்து நேற்றே கொடுத்துட்டாங்க.
ஓகே.
என்னென்ன கேள்வி கேட்டாங்கன்னா, முக்கியமான கேள்வி வந்து மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்கு இல்லையா, மைக்ரோ கண்ட்ரோலர்.
ம் ம்
அது மைக்ரோ கண்ட்ரோலர்னு சொல்றதுனால அது கண்ட்ரோல் யூனிட்ல இருக்கா, பேலட் யூனிட்ல இருக்கா, இல்ல VVPATல இருக்கா?
ம் ம்
அந்த கண்ட்ரோல்ல மைக்ரோ கண்ட்ரோலர், அந்த கண்ட்ரோலர் தான் ஸ்டோர் ஆகும்.
கண்ட்ரோலர் எங்க இருக்கு? ம்
ஏன்னா எலெக்ஷன், அதாவது ஓட்டிங் வந்து ஸ்டோர் ஆகும். அந்த ஸ்டோர் ஆனது எத்தனை நாள் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு.
ஓகே.
30 நாள் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாதம் இருந்தாலும் சட்டத்தின்படி 45 நாள் இருக்கலாம் ஸ்டோர் ஆயிருக்கிற அந்த எலெக்ஷன் முடிவு வந்ததுக்கு அப்புறம்.
ஓகே.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, is the controller unit controller install இந்த கண்ட்ரோல் யூனிட் ஆர் VVPAT அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டாங்க. ரெண்டாவது, எத்தனை சிம்பிள் லோட் பண்ண முடியும் ஒரு அந்த
ஒரு EVM மிஷின்ல?
ஆமா EVM மிஷின்ல. மூணாவது கேள்வி ஆகப்பட்டது, ஒன் டைம் ப்ரோக்ராமபிளா, ஒரே ஒரு வாட்டி யூஸ் பண்ணி ப்ரோக்ராமபிளா.
ம்
இது பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டைம் ஃபார்மேட் பண்ணி ப்ரோக்ராம் பண்ண முடியும்.
ப்ரோக்ராம் பண்ண முடியும்.
ஆனால் ரீட் ஒன்ஸ் அப்படிதான் அது ப்ரோக்ராம். அது மாதிரி தான் அந்த டெக்னாலஜி செயல்படுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் பென் டிரைவ் எடுத்துக்கோங்களேன். பென் டிரைவ் வந்து மல்டிபிள் டைம்ஸ் நீங்கள் ரைட் பண்ணலாம்.
ஆமாம்
ஆனால் ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டீங்கன்னா அது சப்சிக்வெண்ட்டாக வந்து டேம்பர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வச்சுக்கோங்க.
ஆமாம்
பென் டிரைவ் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் பென் டிரைவ் எக்ஸாக்டாக கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஆகுறது டேம்பர் பண்ண முடியாதுங்கிறது தான் பாயிண்ட்.
ஓகே.
அது ஃபார்மேட்டபிளும் கிடையாது. எத்தனை நாள் ஃபார்மேட்டபிள் இல்லை அப்படிங்கிறதையும் 45 டேஸ் அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க.
45 டேஸ் வரைக்கும்.
அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா எத்தனை சிம்பிள் இருக்கலாம், மைக்ரோ கண்ட்ரோல் யூனிட் வந்து ஒன் டைம் ப்ரோக்ராமலா மாடிஃபை பண்ண முடியுமா முடியாதாங்கிறது. ரெண்டாவது எங்கே மைக்ரோ கண்ட்ரோல் ஸ்டோர் ஆகும், கண்ட்ரோலில் ஸ்டோர் ஆகுமா, VVPAT மிஷினில் ஸ்டோர் ஆகுமா, பேலட் யூனிட்ல ஸ்டோர் ஆகுமா. நாலாவது கொஸ்டின் என்னன்னா limitation period for filing election petition. அதாவது லிமிடேஷன் 30 நாள் ஸ்டோரேஜ் இல்லை 45 நாள் அப்படிங்கிற ரிப்ளை கொடுத்துருக்காங்க ECI. அதுக்கப்புறம் செக்யூர் பண்ணதுக்கப்புறம் EVM secure பண்ணது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை செக்யூர் பண்ணதுக்கப்புறம் கண்ட்ரோல் யூனிட்டும் VVPATயும் சீல்ஸ் இருக்குமா? பேலட் யூனிட்ல தான் சீல்ஸ் வைக்கிறாங்க, கரெக்டாக தாமரை?
ஆமாம்
எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3840 ஓட்டு அதில் போடலாம் பேலட் யூனிட்ல.
ஆமாம்.
பேலட் போலிங் முடிஞ்ச உடனே அந்த பேலட் யூனிட்டுக்கு மட்டும் சீல் வைக்கிறீங்களா, கண்ட்ரோல் யூனிட்டுக்கு வைக்கிறீங்களா, VVPATக்கு வைக்கிறீங்களா?
கண்ட்ரோல் யூனிட்டுக்கு சேர்த்து சீல் வைக்கிறீங்களா?
மூணுத்துக்கும் சீல் வைக்கணும்ல.
ஓகே.
ஏன்னா மூணுத்துக்கும் இன்ஃபர்மேஷன் இருக்கு.
ஆமாம்.
அது இன்ஃபர்மேஷன் யாரோட இன்ஃபர்மேஷன்? ஓட்டரோட இன்ஃபர்மேஷன், கிரிட்டிக்கல் இன்ஃபர்மேஷன்.
எஸ்.
அப்ப சீல் எதுக்கு வைக்கிறீங்கன்ற கேள்விகள் கேட்கும் பொழுது இந்த ஃபர்ஸ்ட் கேள்வி is the micro controller install இந்த கண்ட்ரோல் யூனிட்டா VVPATயான்னு கேட்டதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க ECI exact words, all the three units, control unit, ballot unit, VVPAT have their own micro controller. ஒரு ஒன்றுத்துலேயும் மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்கு, ஒரே ஒரு மிஷின் யூனிட்ல மட்டும் மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்கிறது இல்ல. அண்ட் ஒன்று ஒன்றுமே வந்து ஒன் டைம் ப்ரோக்ராமபிள் தான்.
ம் ம்
அண்ட் அதுக்கப்புறம் வந்து the micro controllers are housed in secure unauthorised access detection module. அதாவது ஆக்சஸ் பண்ண முடியாத டிடெக்ஷன், அன்ஆத்தரைஸ்ட் டிடெக்ஷன் மாடியூல தான் வைப்போம். ஸோ இது பிசிக்கலாக ஆக்சஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற பாயிண்ட் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க.
ம்
ரெண்டாவது கொஸ்டின் சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்க, is the micro controller which is installed one time programmable question mark. அதுக்கு all micro controllers are one time programmable அப்படிங்கிற கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க.
programmable.
The programs in them are burnt at the time of manufacturing. It cannot be changed or physically accessed. அது பிசிக்கலாகவும் ஆக்சஸ் பண்ண முடியாது, சேஞ்சும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. So tamper free. மூணாவது, how many symbol loading units are available? எத்தனை சிம்பிள் லோடிங் யூனிட்ஸ் அவைலபிள் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
அதுக்கு there are two manufacturers of EVM. ரெண்டு மேனுஃபேக்சரர் இருக்காங்க.
ம்
ஒன்று வந்து Electronic Corporation of India ECIL and Bharat Electronics Limited BEL.
ECL has 1904 symbol loading units and BEL has about 3154 units.
Okay.
அதாவது ரெண்டு மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய வெரைட்டி ஆஃப் EVMs இருக்கு. ஒன்று Electronic Corporation of India manufacture பண்றதுல 1904 யூனிட் தான், நாலு சிம்பிள்ஸ் தான் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு.
Maximum of
Different symbols, Multiple symbols.
okay.
ஆனால் பெல் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியதுல 3154 சிம்பிள்ஸ் வந்து Load பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
Symbols.
What is the time period for which the EVMs are stored after election? அதுக்கு ஆஃப்டர் கவுண்டிங், கவுண்டிங் முடிஞ்ச உடனே the statutory period for filing election petition is 45 நாள், ஏதாவது பெட்டிஷன்ஸ் போடணும்னா. So all the machines are stored for 45 days. 45 நாள் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க பத்திரமா.
Okay.
On the 46th day, அந்த 46வது நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, the chief election officer writes to registrar of concerned High Court to ascertain if any election petition has been filed for any constituency. ஏதாவது ஃபைல் பண்ணியிருக்காங்களா கோர்ட்லன்னு. After receiving the reply in writing from the registrar, reply வந்ததுக்கு அப்புறம் he informs the concerned district election officer to open the strong room wherever there is no election petition is filed. If any election petition is filed, EVM remains sealed and locked and nobody touches it. இது எதுக்கு 45 நாள்னா தாமரை, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது கேஸ் போட்டாங்கன்னா அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் கொஸ்டின் பண்ணி அந்த டேட்டா வந்து ரொம்ப அவசியம்.
Yes.
இந்த 45 நாளுங்கிறது லிமிடேஷன் ஆக்ட்ல வரக்கூடியது, கோர்ட் ப்ராசஸ். இது கோர்ட்ல பெட்டிஷன் வந்து 45 நாள்ல போடணுங்கிறது சட்டத்தில் இருக்கக்கூடிய இடம்.
ம். ஆமா.
எதுல? ரெப்ரசன்டேட்டிவ் பீப்புள் ஆக்ட் 1950ல. அதுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டிய கடமை இசிஐக்கு இருக்கு. எது? அந்த போலிங் மிஷின்ஸை. அதனால பெட்டிஷன்ஸ் இருக்கா அப்படின்னு சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர் செக் பண்ணுவாரு.
ஓகே.
எந்தெந்த கான்ஸ்டியூன்சிலாம் பெட்டிஷன் பெண்டிங் இருக்கோ அந்தந்த ஹைகோர்ட்ல டெலிட் பண்ண மாட்டாங்க.
அங்க மட்டும் லாக் பண்ண மாட்டாங்க. அத மட்டும் டெலீட் பண்ண மாட்டாங்க.
அது ஸ்ட்ராங் ரூம்ல வைப்பாங்க. மிச்சதெல்லாம் வந்து டெலிட் பண்ணிடுவாங்க. அதுக்கு தேவை கிடையாது.
S.
Election is done. So இந்த மாதிரி ப்ராசஸ்ல பண்றோம்னு கிளாரிஃபை கொடுத்துருக்காங்க.
Okay.
Last but not the least, EVM secure பண்ணதுக்கு அப்புறம் சீல் எதுக்கு வைப்பீங்கன்னு கேட்டாங்கல்ல, அதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்.
ஆமா.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, control unit is most important.
ம்.
Control unit இருக்கு, அதாவது பேலட் யூனிட் பக்கத்துல ரைட் ஹேண்ட்ல கண்ட்ரோல் யூனிட் இருக்கு இல்லையா, அந்த யூனிட் தான் ரொம்ப important.
ஓகே.
So it is sealed, pink seal வைப்போம் at the time of first level checking of EVMs. At the time of commissioning of EVMs, after polling is over, all the three unit, ballot unit, control unit, அப்புறம் ஓட்டர் வெரிஃபைடு VVPAT, மூணுத்தையும் சீல் பண்ணுவோம்.
VVPAT.
மூணுத்தையுமே சீல்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. After second randomisation and commissioning, all the three are store together in the strong unit as a unit. அப்போ ஓட் பண்றவங்களுக்கு அவங்க ஓட் எங்கெல்லாம் வந்து ஸ்டோர் ஆயிருக்கோ, VVPAT, control unit, ballot unit, மூணுமே சீல் வச்சு ஸ்டோர் பண்றாங்க ஸ்ட்ராங் ரூம்ல. After polling green paper seal is apply. First வரும்பொழுது பிங்க் சீலு, முடிஞ்சதுக்கு அப்புறம் Green seal வைக்கிறாங்க.
Green seal.
On the aspect of SLUs, அதாவது ஸ்ட்ராங் ரூம் பத்தி இருக்கும்பொழுது அதை பத்தி எந்த கேள்வியும் கேட்கல. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து VVPAT-யும் பேலட்ல போட்டிருக்க அந்த ஓட்டையும் வெரிஃபை 100% பண்ணணுமா வேணாமாங்கிற முடிவை சுப்ரீம் கோர்ட் எடுக்கணும். தாமரை, செக்கிங்க்குன்றது ஒரு எண்டு கிடையாது. எல்லாத்தையும் செக் பண்ணணும்னு சொன்னாக்க வெரிஃபை பண்றதுக்கே வந்து பல நாட்கள் ஆகும்.
நாட்கள் ஆகும்.
பட்டு என்ன வந்து இதுல மெசேஜை நம்ம பார்க்கணும்னா, testing the operating effectiveness of technology. இது வந்து ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் டேர்ம், பட் மக்களுக்கு புரியணும்னா, நீங்க ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்திருக்கீங்கன்னா அது முழுமையா கரெக்டா பயன்படுதா அப்படின்னு செக் பண்றதுக்கு சாம்பிள் செக் பண்ணா போதும். ஆக்சுவலா அந்த சாம்பிள் ஆகப்பட்டது ரெண்டா இருந்தது, இப்போ சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் பேஸ் பண்ணி அஞ்சா மாறிச்சு. மேபி இன்னும் பர்சன்டேஜ் ஏத்தலாமே தவிர 100% வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற ஜட்மெண்ட் வருமா நம்ம வெயிட் பண்ணணும். பட் அப்படி வந்தா நல்லது மக்களுக்கு. அப்படி வராட்டி கூட மக்கள் வந்து புரிஞ்சுக்க என்னன்னா, ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் தான், ஃப்ரீ அண்ட் ஃபேர் இருக்கான்னு செக் பண்றதுக்கான ப்ராசஸ் தான்.
ஓகே,
அப்படின்னும் போது சாம்பிளிங் வந்து அதிகப்படுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் தாமரை.
அதிகப்படுத்த. சார் ரொம்ப நன்றி சார். இந்த EVM வழக்கை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக EVM எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத விஷயத்தை பற்றி சாமானியனுக்கும் புரியும் வகையில் ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த பெட்டிஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டர்ஸ் ரிசர்வ் பண்ணிட்டாங்க. எப்போ ஆர்டர்ஸ் வரப்போ நமக்கு தெரியல. 100% VVPAT நம்மளால் வந்து வெரிஃபை பண்ண முடியாது. அதுக்கு வந்து நாட்கள் என்பது ரொம்ப அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சாம்பிளிங்கை வேணால் அதிகப்படுத்தலாம், சாம்பிளிங்குடைய பெர்சன்டேஜை அதிகப்படுத்தலாம். அப்போ தான் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேராக இது இருக்கணும்னு உங்களுடைய பார்வையை ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசி நன்றி சத்யா சார்.
நன்றி தாமரை.